Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் சில மாதங்களுக்கு முன்பு கோயில்பட்டியில் நிகழ்ந்ததாகும். கோயில்பட்டி அப்படின்றது கடலை மிட்டாய் தயாரிப்புக்கு பெயர் போன நகரம். பல பேர் அந்த தொழிலை செய்து வர்றாங்க. போட்டி பொறாமை எல்லாம் உண்டு. அவர்களில் செல்வராஜின்னு ஒருத்தர். இந்த பெயர் மாற்றப்பட்டுள்ளது. அந்த குடும்பத்தினருடைய வேண்டுகோளை ஏற்று மாற்றியிருக்கோம். நிகழ்ச்சி உண்மை, ஆனால் பெயர்கள் மட்டும் மாற்றப்பட்டு உள்ளது. 60 வயதான செல்வராஜ் கடலை மிட்டாயை 30 வருஷமாக தயாரித்து வர்றாரு. கடலை மிட்டாய் உற்பத்தியோட ஹோல்சேல் வியாபாரியாகவும் இருக்கார். வெளியூர் வெளி மாநிலங்களுக்கெல்லாம் வந்து அனுப்பி நல்லா சம்பாத்தியம். செல்வராஜுக்கு மனைவி, 2 மகன்கள், ஒரு மகள், 3 குழந்தைகள் இருந்தாங்க. மகன்கள் 2 பேருக்கும் கல்யாணம் ஆகி வேறு வேறு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செல்வராஜினுடைய மகளான சித்ராவுக்கு மட்டும் இன்னும் திருமணம் ஆகலை. பெண் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சரியாக அமையல. கடலை மிட்டாய் வியாபாரத்தில் செல்வராஜ் நல்லா சம்பாதித்து வசதியாக தான் இருந்தார். அதனால் தன்னுடைய தகுதிக்கு ஏற்ற குடும்பமாக இப்போ மாப்பிள்ளை தேடினார். அந்த வகையில் மதுரையைச் சேர்ந்த பிரியன் அப்படின்ற ஒரு மணமகன் கிடைச்சார். அது அந்த குடும்பமும் ஏற்ற குடும்பமாக இருந்துச்சு. ஒரு நல்ல நாளில் முறைப்படி பிரியன் குடும்பத்தினர் சித்ராவை பெண் பார்க்க வர்றாங்க. ரெண்டு குடும்பத்திற்கும் சம்மதம். மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் பிடிச்சி போச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பெரியவங்களுடைய சம்மதத்தோடு வந்து தனியாக போய் பேசுகிறாங்க. தனியாக பேசுனதில் அவங்களுக்கு 2 பேருக்குமே பிடிச்சி போச்சு. அதனால் வந்து அங்கேயே சொல்லிடுறாங்க. பேச ஆரம்பித்த உடனே 2 பேரும் நண்பர்கள் போல் மாறிட்டாங்க, சித்ராவும் பிரியனும். அவங்களுக்குள்ள செல் நம்பர் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றிக்கிட்டாங்க.
இதனால் பெரியவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாச்சு. அப்பா செல்வராஜுக்கு ரொம்ப திருப்தி. அதனால் அடுத்த 3 மாதத்தில் கோவில்பட்டியிலே வச்சு திருமணத்தை நடத்திடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அன்னைக்கு ராத்திரி சந்தோஷத்தில் சித்ராவுக்கு தூக்கமே வரல. அவங்க அந்த பிரியன் கூட பேசுனது, அவங்க பதில் கொடுத்தது, இதெல்லாம் நினச்சி நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு பிறண்டு பிறண்டு படுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நினச்சி நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டே நள்ளிரவு தாண்டியும் தூக்கம் வராமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த சித்ரா. அப்போ தான் வந்து அந்த சம்பவம் நிகழுது. என்னன்னா, ஒரு நடுத்தர வயது பெண் ஆவி தோற்றம் ஒன்று திடீர்னு உருவாகுது. கொஞ்சம் கொஞ்சமாக நிழல் உருவமாக மாறி ஒரு நல்ல ஒரு தெளிவாக ஒரு உருவம் தோன்றுது. இது பார்த்த உடனே இந்த சித்ராவுக்கு கை காலெல்லாம் வெல வெளுத்து போச்சு. கத்துறதுக்கு வாய் எடுக்கிறாங்க, முடியல, வார்த்தைகள் வெளிப்படலை. பே பே பேன்னெல்லாம் சொல்கிறாங்க. பேயின்னு கத்தலான்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் மறைஞ்சு போச்சு அந்த ஆத்மா. மறைஞ்ச உடனே பேய் பேயின்னு சொல்லிட்டு ஓடி வர்றாங்க வெளியில். வெளியில் வந்து சத்தம் போட்டு அரண்டு உளறி கொட்டி கிளறி மூடி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எல்லாம் அதிர்ச்சியில் வந்து ஓடிடுறாங்க. மற்றவங்கெல்லாம் குரல் கேட்டு, என்னம்மா என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்றாங்க. என் ரூமில் பேய் இருக்குப்பா, என் ரூமில் பேய் இருக்குப்பா அப்படின்னு அந்த அம்மா திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உடனே செல்வராஜும் வந்திருந்த உறவுக்காரங்க 2 ஆம்பளைகளும் சேர்ந்து 3 பேருமே ரூமுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. அங்கே ஒன்றும் இல்லை, பேயும் இல்லை, பிசாசும் இல்லை. இதில் வந்து அந்த வந்த ஒரு ஆம்பளை மீசெல்லாம் பலமாக வச்சுருக்காரு, பெருசாக. அதை அடிக்கடி முறுக்கி விட்டுக்கிட்டே இருப்பார். அவர் சொல்கிறாரு, நம்ம வந்திருக்கோமில்ல, அந்த பேயாவது பிசாசாவது ஓடி போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே மீசையை முறுக்கிறார். உடனே இன்னொருத்தருக்கு பிடிக்கல அந்த அவர் பேசின விதம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாப்பா ஏதோ கெட்ட கனவு கண்டிருக்கும், பேயும் இல்லை பிசாசும் இல்லைன்னு அவரும் சொல்கிறாரு. இதெல்லாம் 2 பேரும் ஆறுதல் படுத்துகிறாங்க. ஆனால் வந்து நீ போய் தூங்குமா அப்படின்னு சொன்னாலும் சித்ராவுக்கு ஒப்புக்கொள்ள முடியல. இல்லைம்மா, நான் அங்கே படுக்க மாட்டேன், தனியாக படுக்கிறதுக்கு பயமாக இருக்குது, நான் உங்கள் கூடவே படுத்துக்கிறேன்னு அம்மா கூட படுக்கிறாங்க. தூங்கிட்டாங்க நல்லா. அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுநாள் அதே மாதிரி அம்மா கூடவே படுத்துக்கிட்டு இருக்கும்போது திருப்பி யாரோ கூப்பிட்ற மாதிரி குரல் கேட்குது. சித்ராவுக்கு மட்டும் கேட்குது. சித்ரா சித்ரா அப்படின்னு அழைக்கிற பெண் குரல் கேட்குது. கண் விழிக்கிறாங்க. கண் விழித்த உடனே அந்த உருவம் தெரியுது. ரூமு தான் மாறுதே தவிர அதே உருவம், அதே ஆவி. பார்த்த உடனே சத்தம் போட்டு அம்மாவை பிடிச்சி உலுக்கி எழுப்பி, அது பாருமா, அது பாருமா, பேய்மா பேய்மா அப்படின்னு சத்தம் போடுறாங்க.
இவங்க கண் முழிச்சு பார்க்குறாங்க, இவங்க கண்ணுக்கு எதுவுமே தெரியல அம்மாவுக்கு. என்னம்மா இந்த மாதிரி பண்ணுற, ஏதாவது கனவு கண்டு உளர்றது ரெண்டு வேலையாக போச்சு உனக்குன்றாங்க. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கோபம் வருது, சலிப்பு வருது. தன்னுடைய மகள் ஏதோ மிரட்டுறா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வழியாக சமாதானமாகி தூங்குறாங்க எல்லாரும். இதுக்கு மறுநாள் உட்காந்து பேசுகிறாங்க கணவன் மனைவி, செல்வராஜும் அவருடைய மனைவியும் தனியில் பேசுகிறாங்க. என்ன இருக்கும் நம்ம பொண்ணுக்கு, அவள் பொய் சொல்கிறாளா இல்லை பயந்துட்டாளா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்றார் செல்வராஜ். இல்லைங்க, அவள் கெட்ட கனவு கண்டிருக்காங்க அப்படின்னும்போது, கெட்ட கனவு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே, சந்தோஷம், கல்யாண நேரம் சந்தோஷம்தானே இருக்கணும், எப்படி வரும் அப்படின்னு செல்வராஜ் கேட்குறாரு. அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் அந்த அம்மா முழிக்கிறாங்க. சரிம்மா, எதாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. அடிக்கடி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடைவேளையில் தினம் வர ஆரம்பிக்குது அந்த உருவம். சித்ரா கண்ணுக்கு மட்டும் தெரியுது, மற்றவங்களுக்கு தெரியல. அப்புறம்தான் வந்து செல்வராஜ் புரிஞ்சுக்கிறாரு, நம்ம மகளுக்கு மட்டும் ஏதோ வந்து மிரட்டுது, இதை விடக்கூடாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நேரில் வர்றார். சித்திர ஆத்மா கிட்ட உட்கார வைக்கிறோம். அவர் கண்டுபிடிச்சி சொன்னது என்னன்னா, அது சுருக்கமாக சொல்கிறேன். பெண் பார்த்துட்டு போன பிரியனுக்கு ஒரு அத்தை இருந்தாங்க. சின்ன வயசுல இருந்து விடவானவங்க அவங்க. அந்த அத்தைக்கு குழந்தை இல்லை, அதனால் பிரியன்கிட்ட தான் ரொம்ப பிரியமாக இருந்தாங்க. அவங்க அண்ணன் முறை, இவர் நேரடியாக அண்ணன் இல்லை, அண்ணன் முறை, அதாவது பிரியனுடைய அப்பா. அவங்கக்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க அவங்க, அண்ணா நான் வந்து பிரியனுக்கு நான் தான் பெண் பார்க்கணும், நான் பார்க்குற பெண்ணு தான் வந்து அவன் கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்னம்மா நீயே பாரு அப்படின்னுவார் அவர். ஆனால் இதுக்கிடையில் வந்து உடம்பு சுகம் இல்லாமல் போய் இறந்துட்டாங்க ஒரு நாள். அதோடு முடிஞ்சு போச்சு, எல்லாரும் மறந்துட்டாங்க. ஆனால் அந்த ஆத்மா தன் சொன்ன கருத்தை மறக்கலை. அதுதான் வந்து பெண் பார்க்குறதுக்கு வருது. இவங்க போய் பார்த்துட்டு வந்திருக்காங்களா, அந்த பெண் நம்ம பிரியனுக்கு ஏற்றவளா இல்லையா, நம்ம பார்த்து முடிவு பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு தான் அது வருது அப்படின்னு சொன்னார் சித்தரையா. நான் கேட்டேன், அது என்னய்யா முடிவு பண்ணிச்சு அப்படின்னு. அதுக்கு ஓகே தான் அப்படின்னாரு. ஓகேன்னு அவர் சொல்லலை, நமக்கு ஏற்ற பெண் தான் அப்படின்னு முடிவு பண்ணிடுச்சு அப்படின்னாரு. ஆனாலும் அந்த பெண் பயப்படுதே, அதுக்கு என்ன பண்ணணும் போது வழக்கமான சொல்கிற மாதிரி பரிகாரங்கள் எல்லாம் சொன்னார். அந்த குடும்பத்தில் போய் பேசி முடிவு பண்ணுங்க, அவங்கள செய்ய சொல்லுங்கள், நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னார் சித்தரையா. அதாவது அந்த குடும்பம்னா பிரியனுடைய குடும்பம், அவங்களுடைய உறவுக்காரங்கன்றதுனால அந்த அம்மாவுக்கு யாரும் இல்லை, அதனால் செய்யறதுக்கு யாரும் இல்லை. பிரியன் கையாலேயே பரிகாரங்கள் பண்ண சொன்னார். எல்லாம் செய்த பிறகு படிப்படியாக நின்று போச்சு. அந்த சித்ராவுக்கு காட்சி கொடுக்கறது வரல, நின்று போச்சு. சந்தோஷமாக கல்யாணமும் நடந்தது. என்னதான் உடலை துறந்து ஆவியாக மாறினாலும் வாழ்ந்த காலத்தில் இருந்த பந்த பாசங்கள் பிரியங்கள் அப்படியே தொடருது ஆவிகளுடைய உடல்லையும் வாழ்க்கையிலையும் அப்படின்றது நமக்கு இந்த புரிய வைக்கிறது இந்த சம்பவம். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
வணக்கம் ஐயா, திருச்சியிலேருந்து சீனிவாஸ். என்னோடய கேள்வி என்னென்னா, மரணத்தை கண்டு பயப்படாத மனிதர்களே கிடையாது. ஆனால் மரணம் என்பது அவ்வளோ கொடியதா? சில பதிவுகளில் படிச்சிருக்கேன் நான். சில பேர் வந்து மரணித்த பிறகு ரொம்ப ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறதா அந்த ஆத்மா வந்து மனிதர்களுக்கு வந்து சொல்லியிருக்கு அப்படிங்கிற மாரி. உங்கள் பார்வையில் மரணம் என்பது ஒரு இன்பமான விஷயமா அல்லது துன்பமான விஷயமா? அது மரணிக்கிறவருக்கு, அந்த ஆத்மாக்கு. என்னோட கேள்வி இதுதான் ஐயா. நன்றி.
மரணம் அப்படின்றது இன்பமாக அமையிறது துன்பமாக அமையிறது அவங்க சேர்த்து கொண்ட பாவ புண்ணியங்களை பொறுத்தது தான். அதாவது நம்மளை அழைத்து செல்வதற்காக சிலர் முன்கூட்டியே வந்துடுவாங்க. 3 மாதம் முன்னாடி கூட வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க வீட்டில். அதாவது அது அவங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றபடி வரக்கூடிய ஆட்கள் மாறுபடுவாங்க. அதாவது புண்ணியங்கள் இருந்ததுன்னா நல்ல முன்னோர்கள் வருவாங்க. முன்னோர்கள்லேயே உயர்ந்த நிலை ஆத்மாக்களாக இருக்கக்கூடிய முன்னோர்கள் வருவாங்க. பாவங்கள் அதிகமாக இருந்ததுன்னா பயங்கர உருவம் கொண்ட காட்சி கொடுக்குற உருவங்கள் வருவாங்க. உடல் வேதனைகள் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. எல்லாமே அந்த உருவங்கள் கொடுக்கக்கூடியது தான். உடல் வேதனைகள் இருக்கும் அவங்களுக்கு, மனசில் காட்சி கொடுப்பாங்க. கண்ணு திறக்க முடியாமல் படுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த அவங்களுக்கு அந்த மனக்கண்ணில் அந்த காட்சியை கொடுத்து மிரட்டுவாங்க.
இதனால் அந்த நோயாளிகள், அந்த அதாவது சாக போகிறவங்க வந்து மலஜலம் கழிச்சிடுவாங்க பெட்டில். எல்லாரும் அருவருப்பாகி திட்டுவாங்க. அவங்க காது படவே, அவங்களுக்கு காது கேட்காது, கோமாவில் இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு திட்டுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளார எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க அவங்க. அதே மாதிரி நவத்வாரங்களில் எந்த பாகத்தில் வேணாலும் வெளியில் வரலாம் ஆத்மா. அப்படி வரும்போது அந்த பாகங்களில் வந்து நல்ல வலி வேதனை இருக்கும். ஏனென்றால் நம்ம பிறக்கும்போது தாயாருக்கு வலி வேதனையை கொடுத்து தான் நம்ம வெளியில் வர்றோம். அதுதான் நம்மளுடைய முதல் கர்மா. அந்த வகையில் அதை வந்து மரணத்தின் போது தான் கழிக்கிறோம். அந்த வேதனையை நம்ம அனுபவித்து கழிக்கிறோம். அதனால் வந்து அந்த வலி கொடுக்கும். அது புண்ணியலோகவாசியாக இருந்தாலும் சரி, சாகும்போது கொஞ்சம் வேதனை அனுபவிக்க வேண்டியது தான், அது கட்டாயம். அந்த அடிப்படையில் அந்த வேதனைகள் இருக்கும். அதற்கு பிறகு போய் சேரக்கூடிய இடத்தை பொறுத்து அவங்களுடைய துன்பமோ இன்பமோ தொடரும்ன்றது தான் நிலையான கருத்து. புண்ணியலோகத்துக்கு புண்ணியம் வாய்ந்தவங்களாக இருந்தாங்கன்னா நல்ல நிலைக்கு போவாங்க. அங்கு வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்களுடைய நினைச்சதெல்லாம் அடைய முடியும். அதாவது மனக்கண்ணில் பூலோகத்தில் வாழ்ந்த போது அவங்க எது எது வேணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு மாய தோற்றமாக அங்கே கிடைக்கும். அவங்களுக்கு வீடு கட்டணும்னு நினச்சாங்கன்னா வீடு அமையும். இப்படி பல விதங்களில் அவங்களுடைய தேவைக்கு ஏற்றபடி பூர்த்தி ஆகும். அதே பாவலோகவாசிகளாக இருந்தாங்கன்னா ஒன்றுமே கிடைக்காது, வாழ்க்கையும் நரகமாக இருக்கும். பேய் நிலையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் மோசம், இருள் நிலையில் இருப்பாங்க. ஒன்றுமே தெரியாது, எந்த பக்கம் பார்த்தாலும் கருப்பாக இருக்கும், டார்க்காக இருக்கும். நம்ம எங்கே இருக்கோன்னே தெரியாமல் திகில் பிடிச்சி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த அடிப்படையில் தான் வந்து மரணம்ன்றது மகிழ்ச்சியானதா துன்பமானதா அப்படின்னு முடிவு செய்யப்படுகிறது. ஆகவே இந்த இடத்துல மீண்டும் சொல்கிறேன், பாவங்களை சேர்க்காதீர்கள், சொல்லொழுக்கம் செயல் ஒழுக்கத்தோடு வாழ முயற்சி செய்யுங்கள். அது வந்து நம்மளுடைய மரணத்திலும் எதிரொலிக்கும், மரணத்துக்கு பிறகு அமைகின்ற வாழ்க்கையிலும் எதிரொலிக்கும். மரணத்தை கண்டு பயம் வர்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. மரணத்துக்கு பிறகு என்ன ஆகிறோன்றது பலருக்கு தெரியாத விஷயம். பலர் என்ன, அநேகருக்கு தெரியாது. நமக்கு வாழ்க்கை தொடரும், ஆவியாக வாழ்வோம், நம்மளுடைய வாழ்க்கை இன்னொரு நிலையில் தொடரும் அப்படின்ற விஷயம் தெரியாது. தெரிஞ்சாலும் அனுபவம் இல்லை. இங்கே கஷ்டப்பட்டு சேர்த்த பணம், காசு, சொத்து எல்லாமே போயிடுதே. காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்குன்னு சொன்னாங்க பட்டினத்தார் வாழ்க்கையில். அந்த மாதிரி எதுவுமே வராதே, அப்படி எல்லாமே இழக்க வேண்டிய வருமே அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்து மரணத்தை கண்டு பயப்படுது.
பயப்படுறதுக்கு காரணமாக அமையுது.
ஐயா வணக்கம். என்னுடைய பேர் சம்பத். நான் கரூர்லேருந்து பேசுகிறேங்க ஐயா. 12/12/2022 அன்னைக்கு வந்து என்னுடைய குடும்ப விஷயம் காரணமாக நான் உங்களை நேரில் வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் குடும்பத்துலேயும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க ஐயா. தொழிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. ரொம்ப நன்றிங்க ஐயா. ஆனால் எனக்கு 2017 வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஒன்று திருச்சியில். அதுக்கப்புறம் ஆத்மாக்களுடைய நடமாட்டங்களும் அவங்களுடைய கண்ணுக்கு தெரிகிறது, அவங்களுடைய குரல்கள் எனக்கு கேட்பதுமான அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நிறையா எனக்கு கிடைச்சிதுங்க ஐயா. அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு டைம் எனக்கு கிடச்சிதுங்க ஐயா. அது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருந்துச்சுங்க ஐயா. அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நான் உணர்வதும் தெரிவதுமா இருந்தது. நாங்கள் வரும்போது இதை எழுதணும்னு சொல்லி நினச்சிட்டு வந்தேன். ஆனால் என்னுடைய குடும்ப விஷயங்களே நான் ஃபுல்லாக எழுதிட்டேன். அதனால் அங்கே நான் சொல்லலை, மறந்துட்டேங்க ஐயா பேசிக்கலி. அப்புறம் அடுத்த நாள் வீட்டுக்கு வந்துட்டு நான் சாமி கும்பிடும்போது சித்தரையாவை மனசில் நினச்சி, நம்ம பூஜை அறையை மனசில் நினச்சி சித்தரையா கிட்ட வேண்டிக்கிட்டேங்க ஐயா. ஐயா எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது, அமானுஷ்ய பிரச்சனைகள் இருக்குது, சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நம்ம சித்தரையா கிட்ட வேண்டிக்கிட்டேன். அன்றைக்கி நைட்டிலிருந்தே எல்லா பிரச்சனையும் எனக்கு முடிஞ்சுதுங்க ஐயா. அந்த மாதிரியான விஷயங்கள் அதுக்கப்புறம் எனக்கு நடக்கவே இல்லைங்க ஐயா. அதுக்கப்புறம் அங்கே வந்தப்போ என்னோட நண்பனோட சேர்ந்து ஒரு தப்பு பண்ண வாய்ப்பு கிடைச்சது. நான் தப்பு பண்ணிட்டேன். ஒரு 10 டேஸ்க்கு அப்புறமா வந்து குறி சொல்கிறவர் வந்து என்கிட்ட சொல்கிறார், தம்பி நீ நல்ல காரியத்துக்காக போகிற அப்படின்னா தப்பு பண்ணாமல் வரணும், வாய்ப்பு கிடைச்சதுன்னு தப்பு பண்ணாத, அது உன்னுடைய முன்னேற்றத்துக்கு தடுப்பாக இருக்கும், நீ சரியாக போயிட்டு வா, உனக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும்னு வந்து அவர் சொன்னாருங்க ஐயா. ஸோ நான் கேட்குறத அவர் சரி பண்ணி கொடுக்குறாருங்கும்போது நான் செஞ்ச தப்பையும் அவர் எனக்கு சுட்டி காட்ட உரிமை இருக்குன்னு அவர் சொல்கிறாருங்க ஐயா. அதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஒரு தந்தையான இடத்துல இருந்து என்னுடைய தப்பை அவர் சுட்டி காட்டினாருங்க ஐயா. இது என்னுடைய ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸுங்க ஐயா. அப்புறம் வந்து நான் என்னோடய தப்பை நான் உணர்ந்துட்டேன், அப்போவே நான் உணர்ந்துட்டேன். அப்புறம் வந்து நவம்பர் 3 அன்னைக்கு அக்கா வீட்டு பிரச்சனைக்காக மறுபடியும் வந்து உங்களை நாங்கள் பார்த்தோம். அக்கா வீட்லேயும் 70% ப்ராப்ளம் கிளியருங்க ஐயா. இன்றைக்கும் நான் பூஜை அறையை மனசில் நினச்சி அதிகமான நாட்கள் வந்து சித்தரையா வணங்கிப்பேன். அவருக்கு நான் நன்றியும் சொல்லிட்டு இருக்கேங்க ஐயா. இப்போவும் சின்ன சின்ன அமானுஷ்யங்கள்லாம் என் கண்ணுக்கு தெரியறதும் கேட்குறதும் இருக்குது. எப்பாவது ரொம்ப லாங் ட்ராவல் ட்ரெயினில் வெளியே போகிறேன் அப்படின்னா ரொம்ப ரேராக தாங்க ஐயா தெரியும், முன்ன மாதிரிலாம் இல்லை. அவர் எனக்கு ரொம்ப சரி பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்களுக்கும் சித்தரையாவுக்கும் மிகப்பெரிய நன்றி. ஏன் இவ்வளோ நாளாக சொல்லலை அப்படின்னா சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டே இருப்பேன். இன்றைக்கி தான் எனக்கு ஒரு ஆர்டர் கிடைச்ச மாதிரிங்க ஐயா. இன்றைக்கி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடு அப்படின்னு எனக்கு ஒரு ஆர்டர் கிடைச்ச மாதிரிங்க ஐயா. அதனால் அன்றைக்கி உங்களுக்கு சொல்லிட்டேன். ரொம்ப நன்றிங்க ஐயா.
இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.